அனைவருக்கும் வணக்கம். உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு 1/8/2023 முதல் 30/8/2023 வரை இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன, சாதகம் என்ன, சாதகமற்ற சூழ்நிலை என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அதிசார சனி பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிரன் வக்ர நிலையில் திரும்புதல், புதன் வக்ர நிலையில் திரும்புதல் என கிரகநிலைகளில் பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்படுதுங்க. இந்த மாறுதல்கள் காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. குரு லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் எந்த விதமான காரியத்திலும் காரிய வெற்றி கிடைப்பதற்கான முதன்மையான யோக பலன்கள் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த காரிய தடைகள் அத்தனையும் விலகி நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைப்பதற்கான பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. குடும்பத்தில் இருந்த பல்வேறு விதமான குழப்பங்கள் சுமூகமான ஒரு சூழ்நிலைக்கு எட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை 3, 5, 7 ஆகிய இடங்களுக்கு கிடைக்கிறது. ராசியின் அதிபதியான புதன், சுக்கிரன் மற்றும் சூரியனின் மீது குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறதுங்க. எனவே குடும்பத்தில் தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் சுமூகமான தீர்வுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குருவுடன் இணைந்து ராகுவும் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக தான் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது வீற்றிருப்பதால் பல தொல்லைகள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுகிறது. அவர் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தை நோக்கி செல்வதால் சற்று அனைத்து விதமான பணிகளிலும் விழிப்புணர்வு தேவை என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அதிசார சனி பெயர்ச்சியாக சனி பகவான் கும்பராசியிலிருந்து வக்ரகதியில் மகர ராசிக்கு சென்று சஞ்சரிக்க போகிறார். 23/8/2023 முதல் மகர ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் அமர்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் ஏற்படாது. 1லிருந்து 30ஆம் தேதி வரைக்கும். எனவே பெரிய அளவிற்கு சனியின் அமைப்பு காரணமாக சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. அதிலும் குறிப்பாக கடந்த 2.5 ஆண்டுகளாக பட்ட பல துன்பங்களுக்கு விடிவு சொல்லக்கூடிய வகையில சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அவர் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் உத்தியோகம், தொழில் ரீதியான விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். அதே போன்று புதிய முதலீடுகளை தள்ளி வையுங்க. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்த்தபடி மிக சிறப்பாக அமையாமல் போவதற்கான வாய்ப்பு உள்ளது. சனியின் அமைப்பை உணர்ந்து அதற்கு ஏற்ற போல் செயல்பட்டால் நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். சூரியனை பொறுத்த வரைக்கும் 2, 3 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு வருவது அமோகமான மாற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விதமான காரியங்களிலும் தடை இல்லாமல் பொருளாதார ரீதியாக நல்ல வலுவான நிலை அடைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்குங்க. சூரியனின் அமைப்பு காரணமாக தடையை சந்திப்பதற்கான சூழல் சற்று குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது சூரியனுடன் இணைந்து சுக்கிரன், ராசியின் அதிபதியான புதன் இந்த மூன்றாம் இடத்தில் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் சஞ்சரிக்கின்றனர். சுக்கிரனும் புதனும் வக்ரகதியில் திரும்பினாலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது சகாயஸ்தானத்தில் முக்கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் வீற்றிருப்பது பல தடைகளை விலக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல சகாயஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் கலைத்துறை சம்பந்தப்பட்ட பணிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தொய்வின்றி உங்களுக்கு நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளில் குறைவு ஏற்படாது. தயாரிப்பாளர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைவும் நட்புறவில் நல்ல ஒரு வலுவான நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏற்படுதுங்க. திருப்திகரமாக பல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு கலைத்துறை ரீதியான பணிகளில் இருக்கிறது. உணர்ச்சி வசப்படாமல் சற்று அனுசரித்து அனைத்து விதமான பணிகளையும் ஒருங்கிணைக்கும் போது கலைத்துறையில் அசுர வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் துறை பொது வாழ்வில் பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி சனி பகவான் வக்ரகதியில் வந்து அமர்ந்தாலும் கூட இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் ஒரு பணியை செய்யும் போது ஒரு முறைக்கு 4-5 முறை யோசிக்க வேண்டும். அஜாக்கிரதையாக பேசுவதால் சில எதிர்பாராத சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே வார்த்தைகளில் கவனம் அதிகமாக தேவைப்படுகிறது. சுக்கிரன் வலுவாக இருப்பதால் நீங்கள் நினைத்த நல்ல பல சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றவர்களுடன் கலந்துரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருந்தாலே போதும், அரசியல் துறையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. இலக்கை நோக்கி பயணிக்கும் போது மிக சிறந்த வெற்றியானது அரசியல் துறையில் கிடைக்கிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் திரும்பினாலும் மூன்றாம் இடத்தில் தான் சஞ்சரிக்க போகிறார். மூன்றாம் இடத்தில் ராசியின் அதிபதி சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சியும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. எனவே மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பாடங்களை நன்கு புரிந்து கொண்டு தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. உடலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு உபாதைகள் கூட பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. பெரும்பாலும் மூன்றாம் இடத்தில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. இருந்தாலும் வயல் சார்ந்த பணிகளில் இருக்கும்போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் நல்ல பலன் அதிகமாக கிடைக்கும். மேலும் நவீன இயந்திரங்கள் வாங்குவதற்கு நீங்கள் எதிர்பார்த்த அரசாங்க சலுகைகள் உட்பட பல விஷயங்கள் சாதகமாக அமையுங்க. விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் சகாயஸ்தானத்திலும் குரு லாபஸ்தானத்திலும் வீற்றிருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட அத்தனை விதமான சுப நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெறுங்க. குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கிய தொல்லைகள் குறையும். உத்தியோகத்திலும் கணிசமான நல்லதொரு மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. வேலையில் செய்த சிறு சிறு தவறுகளை கூட திருத்திக் கொண்டு நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு பெண்மணிகளுக்கு மிக அதீதமாக கிடைக்கிறது. உத்தியோகம் மற்றும் தொழில்துறையில சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிற்கு முதலீட சற்று தள்ளி வையுங்க. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து சென்றால் நல்ல பலன் கிடைக்கும். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 2.5 தினங்கள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பாருங்க. சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய தினங்கள்ல மட்டும் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் மிதுன ராசிக்காரர்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் சனியுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அப்படி சஞ்சரிப்பதால் இரட்டிப்பு சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சந்திராஷ்டம தினங்கள்ல மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத கருத்து வேறுபாடு கணவன் மனைவிக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே, உறவினர்களுக்கிடையே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொண்டால் இந்த சந்திராஷ்டம தினங்களை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தினங்களாக மாற்றிக்கொள்ள முடியும். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க 1 முதல் 30 வரை பல்வேறு விதமான மாறுதல்கள் மகர ராசி சென்று சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. பல கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக தான் உள்ளது. எனவே இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் கிடைக்கும்.